நம்மில் பலரும் காலையில் எழுந்ததும் பால் குடிப்பதை தினசரி வழக்கமாக வைத்துள்ளோம். ஆனால் என ஆய்வுகள் கூறுகிறது. என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதை இங்கு பார்க்கலாம். Starting a day with milk on an empty stomach may lead to digestive issues. Consuming milk can cause bloating, gas, and diarrhea. Since milk contains lactose, taking it on an empty stomach can make the digestion process more difficult. வெறும் வயிற்றில் பால் குடிப்பது
குடலில் அமிலத்தன்மையை அதிகரிக்க செய்வதாக ஆய்வுகள் கூறுகிறது.
இது அசிடிட்டி மற்றும் நெஞ்செரிச்சலை அதிகரிக்க செய்கிறது. பாலில் கால்சியம் உள்ளடக்கம் நிறைந்து காணப்படுகிறது. அவற்றை வெறும் வயிற்றில் உட்கொள்வது அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சுவதை பாதிக்க செய்யலாம். இது காலப்போக்கில் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுத்தக்கூடும். கலோரிகள் நிறைந்த பாலை வெறும் வயிற்றில் உட்கொள்வது, உடல் எடையில் கணிசமான தாக்கத்தை உண்டாக்க செய்யலாம். தொடர்ச்சியாக பால் குடிப்போரின் உடல் எடை அதிகரித்ததாக நிபுணர்கள் கூறுகின்றனர். பசும்பாலில் காணப்படும் புரோட்டீனால் அலர்ஜி அனுபவிக்கும் நபர்கள், பாலை வெறும் வயிற்றில் குடிக்கும் போது அரிப்பு, படை போன்ற ஒவ்வாமையை எதிர்கொள்ள நேரிடும். பாலில் estrogen, progesterone போன்ற ஹார்மோன்கள் இருப்பதால், வெறும் வயிற்றில் உட்கொள்வது உடலின் ஹார்மோன் சமநிலையில் இடையூறுகளை ஏற்படுத்தும். இந்த மாற்றம் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க செய்யலாம். வெறும் வயிற்றில் பசும் பாலை உட்கொள்வது சிலருக்கு சுவாச குழாயில் சளி உற்பத்தியை அதிகரிக்க செய்யலாம். இது ஆஸ்துமா, சைனஸ் போன்ற நிலைகளை மோசமாக்கி சுவாச பிரச்சனையில் அசௌகரியத்தை சந்திக்கலாம். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பாலை மாலையில் குடிப்பது தான் சிறந்த முடிவு என நிபுணர்கள் கூறுகின்றனர். வயிறு முழுமையான உணர்வால் அதிகமாக சாப்பிடுவது குறையக்கூடும். இது தவிர தூக்கத்தின் தரமும் மேம்படக்கூடும்.